முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தைப்பூசம் பற்றி தான் பார்க்க போகிறோம். தைப்பூசத்தோட சிறப்புகள், 48 நாள் விரதம் இருக்கும் முறையும், அடுத்து தைப்பூசத்தோட மகிமையும், அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றியும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ் மாதத்தில் 10வது மாதமாக அமையப்பெற்றது தான் தை மாதம். இந்த தை மாதம் பூசா மாதம்னு சொல்லுவாங்க. நட்சத்திரத்திலேயே 8வது நட்சத்திரமாக அமைஞ்சிருக்கிறது பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்றா சேர்ந்து வர நாள் தான் தைப்பூசமாக கொண்டாடப்படுது. தை மாதம்னாலே எல்லாருக்கும் பெரிய சந்தோஷம். தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. தை மாதத்துல நிறைய பண்டிகைகளும் நிறையா முகூர்த்த நாட்களும் எல்லாமே அமையப்பெற்றிருக்கும் ஒரு சில. தை மாதத்தோட முதல் தொடக்கமே பொங்கல் பண்டிகையோட தொடங்குது. இதில் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியில் நம்ம தைப்பூச நன்னாளாக கொண்டாடுறோம். தைப்பூசத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா உலகத்தில் முதன் முதல்ல நீரும் நீரிலிருந்து உயிரினங்களும் தோன்றியதாக புராணங்களில் சொல்லப்படுது. அதனால தான் நிறைய ஆலயங்களில் தெப்ப திருவிழா நடைபெறுது இந்த மாதத்தில். அசுரனை வதம் செய்ய சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய முருகனுக்காக பார்வதி தேவி தன் சக்தி முழுசையும் கொண்டு உருவாக்கிய பிரம்ம வித்யான்ற வேலை வழங்கிய திருநாளாகவும் சொல்லப்படுது. அம்பிகை முருகப்பெருமானுக்கு வழங்கிய ஞானவேல், அந்த வேலை அந்த நாளை கொண்டாடுறதுக்காக மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, காவடி எடுக்கிறது, வேல் குத்தி பாத யாத்திரை போகிறது, விரதம் இருக்கிறது, அன்னதானம் பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய சிறப்புகளை செஞ்சுட்டு வராங்க. முருகன் வேறு வேல் வேறுன்னு சொல்லவே முடியாது. வேல் இல்லாமல் முருகன் இருக்க மாட்டார். முருகர் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வேல் இருக்கும். வேல் வெற்றியை குறிக்கும் அடையாளமாக கருதப்படுது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் முருகனை கும்பிட்றப்போ. இந்த மாதிரி நாமங்களை சொல்லி முருகனையும் வேலையும் நம்ம வணங்கும் போது நம்மளையும் அறியாமல் நம்மளுக்கு புத்துணர்ச்சியும் ஒரு உற்சாகத்தையும் நம்ம மனதுக்கு அளிக்கப்படக்கூடிய வார்த்தைகளாக சொல்லப்படுது. அதுதான் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாத பெருமாள் வீற்றிருக்கார். அவரோட தங்கையான சமயபுரத்து அம்மனுக்கு காவிரி கரையில் சீர்வரிசைகள் கொடுத்ததா புராணங்களில் சொல்லப்படுது. இந்த சமயபுரத்து மாரியம்மனுக்கு இந்த சீர்வரிசையை கொடுத்த அந்த நன்னாளில் ஒட்டி 10 நாட்கள் திருவிழா நடக்கும்னு சொல்கிறாங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் அவர் இன்றைக்கி ஜோதி வடிவமாக இறைவனடி சேர்ந்த நாளை தைப்பூசத்தன்னைக்கு தான்.
வழக்கமாக 6 திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படும். தைப்பூசத்தை அன்னைக்கு மட்டும் 7 திரைகளையுமே அகற்றி முழுமையான ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. தைப்பூசத்தன்னைக்கு இந்த மாதிரி நிறைய விசேஷமான நிகழ்வுகள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு நிறைவுன்றதே கிடையாது. தைப்பூசம் நன்னாள் என்னைக்கு வருதுன்னா 2025 பிப்ரவரி 11ஆம் தேதி வருது. 48 நாள் விரதம் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இதுக்கு முன்னாடியே கால்குலேட் பண்ணி 2024 டிசம்பர் 26ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் கரெக்டாக இருக்கிறவங்க விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம், மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, 21 நாள் இருக்கிறதா இருந்தாலும் இருக்கலாம். காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடித்து முருகனையே நினச்சிக்கிட்டு ஒரு வேளை சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கிற மாதிரியும் இருந்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தாங்க. எப்போ விரதம் இருந்தாலும் நிறைய தண்ணியை குடிங்க. அது வந்து தண்ணி வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. டீஹைட்ரேஷன் ஆகாமல் நம்மளை ப்ரொவைட் பண்ணணும். பிரம்மன் முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை பண்ணுறோன்னா அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா இயற்கையோட சக்தி அதிகமாக இருக்கும், நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சு இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம பண்ணுறதுனால நம்மளோட மைண்டு நம்ம உடம்பும் வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக ஒரு ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட யாரும் எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம செய்யலாம். பெண்கள் பார்த்திங்கன்னா 48 நாள் எங்களால் இருக்க முடியாது, என்ன பண்ணுறது, 21 நாள் இருக்கலாமான்னா இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். அவங்களுடைய மாதவிடாய் நாட்களை, அதாவது சில பிரச்சனைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பிரச்சனைகள்லாம் தவிர்த்துட்டு நாட்களை கால்குலேட் பண்ணிக்கிட்டு 21 நாள் இருக்கிறீங்களா இருக்கலாம், 48 நாள் இருக்கிறீங்களா இருக்கலாம், தவறே கிடையாது. தைப்பூசத்தன்னைக்கு தான் 48 நாள் முடியணுமா, 21 நாள் முடியணுமானா அதுவும் கிடையாது. ஒரு 2 நாள் முன்ன பின்ன முடியலாம், தவறே கிடையாது. நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் கால்குலேட் பண்ணிக்கிட்டாலே அதுவே போதுமானது. விரதம் முடிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். விரதம் இருக்கிறதுக்கு எந்த ஒரு விதிமுறைகளும் கிடையாதுங்க. நம்மளோட விருப்பம்தான். எப்படி நம்ம விரதம் இருக்கிறோம், ஒரு வேளை விரதம் இருக்கிறோமா, இல்லை வந்து நாள் முழுக்க சாப்பிட்டுட்டு முருகனையே நினச்சிக்கிட்டு விரதம் இருக்கிறதா இருந்தாலும் இருக்கலாம் நம்ம. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் இருக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முடியாதவங்க எப்போ வேணால்
விரதம் இருக்கலாம்.
அடுத்ததாக உணவு பிரச்சனைக்கு வரும். உணவுன்னு எடுத்துக்கிட்டாலே நான்வெஜ் சாப்பிட்லாமான்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நான்வெஜ்ஜை தவிர்த்துட்டு சுத்தமான வெஜிடேரியனாக நம்ம விரதத்தை கடைப்பிடிக்கணும். அதுவும் பழைய இப்போ சாப்பாடெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்லாமான்னா அதுவும் கூடாது. அதாவது ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, பூசத்தன்று பூனை கூட பழையதை சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்ம விரதம் இருக்கிறப்போ தூய்மையாக இருக்கிறப்போ உடம்பு மனசு வயிறு எல்லாமே தூய்மையாக இருக்கும். அந்த தூய்மையாக இருக்கிற நேரத்தில் நம்ம பழைய நேற்று வச்ச குழம்பு அதை சாப்பிட்றோம் இதை சாப்பிட்றோம்லாம் சாப்பிடக்கூடாது.
வெஜிடேரியன் தானே சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விருப்பத்துக்கு மாறாக நிறைய எடுத்துக்க கூடாது. பழங்கள் சாப்பிட்லாம், உணவுகள் சாப்பிட்லாம். அவங்கவுங்க முறைப்படி, அதாவது பால் பழம் சாப்பிட்றீங்களோ, இல்லைன்னா வந்து ஒரு வேளை உணவு சாப்பிட்றீங்களா, இல்லை எந்த மாதிரியான இதுவை கடைப்பிடிக்கிறீங்களோ விரதத்தை, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லிமிட்டோடு சாப்பிட்ணும். அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிடக்கூடாது. நம்ம மனதுலேயும் சரி, வழிபாடுலேயும் சரி, முருகனை நினச்சிக்கிட்டு நம்ம சிரம் மேற்கொண்டு இந்த விரதத்தை நம்ம கடைப்பிடிச்சோன்னா நம்மளுக்கு விரதத்தோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுங்க. அடுத்ததாக எந்த புக்கு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருப்புகழ் படிக்கலாம். தினம் ஒரு திருப்புகழை நம்ம வழக்கமாக படிச்சுட்டு வரோம் இல்லைங்களா, அதே மாதிரி அன்றைய தினத்தும் திருப்புகழ் படிக்கலாம். அடுத்தது கந்தர் அலங்காரம் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம். நமக்காக வந்து அருணகிரி வந்து நிறைய எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. சிவபுராணமும் சேர்த்து படிங்க. இந்த நன்னாளில் சிவன் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடியதாக சொல்லப்படுது. சிவபுராணமும் சேர்த்து நம்ம படிச்சுட்டு வர்றதுனால நம்மளுக்கு நிச்சயம் நன்மை தான் கிடைக்கும். விரதம் முடித்ததும் அனைவரும் கட்டாயம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி முடியல, எங்களால் கோயிலுக்கு போகிற சந்தர்ப்பம் கிடைக்கலன்னா வீட்டிலையே அவர் முருகனை நினச்சி தியானத்தில் ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணிங்கன்னா கூட அந்த முழு விரதத்தோட பலன் கிடைக்கும். விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா காலை மாலை இருவேளையும் கந்த சஷ்டி கவசமும் திருப்புகழும் நம்ம படிச்சுட்டு வரணும். சற்கோண கோலமிட்டு 6 தீபம் ஏற்றலான்னா தாராளமாக ஏற்றலாம், நம்மளோட விருப்பம்தான். தைப்பூச விரதத்தை வந்து நல்லபடியாக எல்லாரும் முடித்து இறைவனோட, அதாவது முருகப்பெருமானோட அருளை பெற பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம்.